Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியலில் p-தொகுதி தனிமங்கள் பார்ட் 1 பார்க்க போகிறோம். முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. ஃபஸ்ட்டு 2 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். கேள்வி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக விடையை செக் பண்ணிகிட்டே வாங்க. கேள்வி மட்டும் விடையுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம 6th to 12th all சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக அப்லோட் பண்ணுறோம். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
சரி மேம், ஓகே. ஏதாவது நீட் இருந்தால் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
ஈக்குவேஷன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் செக் பண்ணிட்டே வாங்க. ஒர்க் பண்ணி பாருங்கள் எல்லாத்தையும். ஈக்குவேஷன்லாம் மக்கப் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க. 10 கேள்விகள் முடிஞ்சு இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 3 மதிப்பெண்ணில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஈக்குவேஷன்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள்.
இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணிட்டோம் விடையுடன். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினா மற்றும் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலில் பாருங்கள். அடுத்த பாடத்துக்கும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். 3 மதிப்பெண் முடிஞ்சிருச்சு. இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம சேனலை பார்க்காம இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
Hello ma'am.
வரைபடத்தெல்லாம் நல்லா வரைஞ்சி பாருங்கள். தேர்வுலலாம் வந்து அதிகமாக ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions நம்ம சேனலில் கிரியேட்டிவ் கொஷின் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் 6th to 12th பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வரைபடம்லாம் வரைஞ்சி பாருங்கள். வரைஞ்சி அதோட பார்ட்ஸை வந்து கரெக்டாக குறிங்க. மிஸ்டேக்கே இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள்.
போக முடியல.
23வது கேள்வி பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். வரிசையாக பார்த்துட்டு வாங்க, எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க.
உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.